Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக இப்போ நான் கொண்டு வந்திருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சு இந்த கலெக்ஷன்ஸ் போட்டு. அமர்தீப்ல ஹை ஸ்பீடு. இதை பற்றி நம்ம சொல்லணும்னு தேவையில்லை, நிறையவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்கும். லோ ரேஞ்சில் ஒரு நல்ல பிராண்டடாக எடுக்கணும் அப்படின்னா அமர்தீப் தான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ ஓகே, இந்த கலெக்ஷன்ஸை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பீஸ் இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு 310க்கும் கம்மியாக தான் வரும். 310 இல்லைன்னா அதுக்கும் கம்மியாக. நான் வந்து பில்லை ஒன்ஸ் நான் செக் பண்ணிட்டு இதுக்கு மேலேயும் குறைக்க முடியும்னாலும் நான் குறைச்சி தரேன். ஒரு 10 பீஸு 8 பீஸு இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 340 அந்த ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு வரும். ஓகேங்களா? 340 அந்த ரேஞ்ச் மாதிரி உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ கேட்லாக் பாருங்கள், கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது. ஒன்ஸ் உங்களுக்கு இந்த கேட்லாக்கை பக்கத்தில் பார்த்தா தான் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஆனால் வந்துட்டு அது உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. ஸோ அதனால் சாரி நான் இப்படியே காட்டுறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்படியே பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பொதுவாக வந்து நம்ம கடையில்னு போனாலே நம்ம இப்படி தானே பார்ப்போம். ஸோ அதே மாதிரி நான் உங்களுக்கு காட்டுறேன், பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே எடுத்துக்கோங்க. ரேட் எல்லாமே கம்மி தான் உங்களுக்கு. அதே மாதிரி சிங்கிள் பீஸ் இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா 390 இல்லை 380 இந்த ரேட்டில் ரெண்டில் ஏதாவது ஒன்று வரும். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணும்போது பாரு 10 ரூபா முன்ன பின்ன வரும், அவ்வளோதான். ஏன்னா வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம பார்சல் சர்வீஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து பே பண்ணும்போது வித்தியாசமாக தான் இருக்குது எல்லாமே. ஒரு மாதிரி ஒரு மாதிரி வரமாட்டேங்குதுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ரேட்டு மாறுது. ஸோ அதனால 10 ரூபா முன்ன பின்ன வரும். 390 இல்லை 380, எனக்கு தெரிஞ்ச 390 தான் வரும். கேட்லாக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ 10 பீஸ் இந்த மாதிரி எடுக்கிறப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியும் 340 அந்த ரேட்டுக்குள்ளே தான். 20 பீஸு 30 பீஸ் இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கொஞ்சம் 10 20 உங்களுக்கு கம்மியாகும். ஓகேங்களா? ஹோல்சேலாக என்றைக்குமே எடுங்க. செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 450. பொதுவாக 450 தான் எல்லா இடத்துலையுமே செல் பண்ணுறது. நீங்கள் எப்படின்றத பார்த்துக்கோங்க. கேட்லாக் பாருங்க, நல்லா இருக்கு. இதெல்லாம் முகப்பு பகுதி, நல்ல கலெக்ஷன்ஸ் தாங்க, மிஸ் பண்ணாதீங்க, சூப்பராக இருக்கும். நம்ம உங்களுக்கு கேரண்டீடானது ஒரு சூப்பரானதாக பார்த்து தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த வகையில் இது எல்லாமே பக்காவாக இருக்கும், நல்ல குவாலிட்டி, நல்ல கலருமே கூட நல்லா இருக்கு பாருங்க. தெரியுதா? சூப்பரான கலர் இது, வயலட் கலரு. அதே மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புதுசாக நல்லா வேணும், இன்னும் பெட்டராக இருக்கணும் அப்படின்னா அது நீங்கள் ரீகால் தான் போகணும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஆவரேஜான ரேஞ்சில் நல்ல குவாலிட்டியாக நல்ல பஞ்சு மாதிரி இருக்கணும் அப்படின்னா இது. அப்புறம் இதுக்கப்புறம் வந்தீங்கன்னா சன்ஸ்கார் இருக்குது, அது நல்லா இருக்கும். ஸ்வீட் ரோஸ் இருக்குது, அதுவும் நல்லா இருக்கும். சாக்ஸி இருக்குது, அமர்தீப்லேயே நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் முன்னாடி போக போக அதுக்கு தகுந்த மாதிரியான குவாலிட்டியில் வரும்.
பட் என்றைக்குமே பெட்டர் குவாலிட்டி சூப்பராக இருக்கணும் அப்படின்னா வழியே இல்லை, ரீகால் தான். ரீகால் தான் பெட்டராக இருக்கும். ஆனால் அதை நான் செல் பண்ணணும் அப்படின்னாலே வந்துட்டு 390 ரூபா ரீட்டைல் ப்ரைஸ் விற்கணும். அந்த அளவுக்கு இருக்குது அதோட ரேட்டு. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ரீட்டைல் ப்ரைஸு நான் விற்கிறதுக்கு வந்து உங்களுக்கு 600 ரூபா நெருக்கி வந்துடும். ஹோல்சேல்னா நான் சொன்னேன்ல இந்த 310, அதுனா வந்து 510 இந்த மாதிரி வரும். ஸோ அவ்வளோதான். மேபி அதை விட அதிகமாகவும் வரலாம். ஏன்னா நான் எடுத்து அது ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாருமே வந்துட்டு இது அதாவது ஹை ஸ்பீடு இல்லைன்னா வந்துட்டு சன்ஸ்காரு பொதுவாக இதுதான் விரும்புகிறாங்க மக்கள். ஸோ அதனால வந்துட்டு இதுலேயே நான் நிற்கிறேன். பட் எனக்கு அதிகமான சப்போர்ட் கிடைக்குது, நீங்கள் எடுங்கப்பா நாங்கள் வாங்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்ல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்குற எல்லாமே நான் எடுக்கிறேன். இப்போ இந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்பி சாரி கேட்குறீங்க. அது நான் கொஞ்சம் நாள் ஆகட்டும் அப்படின்னு தான் நான் இருக்கேன். ஏன்னா அதெல்லாம் வந்து பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக போட்டு எடுக்கிறது. அது ஹோல்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், போச்சு, அவ்வளோதான். அது செல் ஆகுற வரைக்கும் எனக்கு அது லாபமே இல்லை, அதில் முடிஞ்சுச்சு. ஸோ அந்த ஒரு ரீசன் தான் இப்போ அந்த கம்பி சாரி இதெல்லாம் வந்துட்டு மெதுவாக எடுக்கிறதுக்கு காரணம். ஏன்னா அது ப்ராஃபிட் எல்லாம் அதில் எண்டு போயிடும். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, அது எப்போ விற்கிறது, நாங்கள் எப்போ ப்ராஃபிட் எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சிக்கல் அதில் நிறைய அதிகம். அதனால் வந்துட்டு மெதுவாக எடுக்கிறது, லோ ரேஞ்சாக அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். கேட்லாக் என்ன பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது சொல்லப்போனால். நீ நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க ஓப்பன் பண்ணி காட்டுப்பா அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், வெறும் 10 சாரியை வச்சு நான் காமிக்கிறேன் அப்படின்னா ஃபுல்லாக விரிச்சு போட்டு காமிச்சிடலாம். இவ்வளோ இருக்கு, இவ்வளோத்தையும் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் இருந்தால் யோசிச்சு பாருங்க, ரொம்ப சிரமம். அதனால தான் ஜஸ்ட் இந்த மாதிரியே காமிச்சிட்டு இருக்கேன். கேட்லாக் பாருங்க. கேட்லாக் நான் சரியாக காட்டுறேன்னு கூட தெரில, ட்ரைபாடில் தான் நிற்கிது. ஐ மீன் மொபைலை சொல்கிறேன், ஸ்டாண்டில் வச்சுட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க கலர், நல்ல கலர். இதெல்லாம் கிரே கலரு வித் அந்த ரெட் கலர், ஆரஞ்சு, இந்த மாதிரியான எல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்கும். பொதுவாகவே கிரே கலர் வந்து எல்லாருக்குமே அழகாக இருக்கும். பொதுவாக நானுமே கூட அதிகமாக லைக் பண்ணுறது வந்து கிரே தான் ரொம்ப லைக் பண்ணுவேன். பேர் பண்ணுறதுக்கு நமக்கு பிடிச்சது கிரே தான் என்றைக்குமே. இது பாருங்க, இதெல்லாம் பாருங்களேன், க்ரீன் கலரு, ரெட்டு, கொஞ்சம் டார்க்கான க்ரீனு எல்லாம் மிக்ஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. இது ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி நம்ம முன்னாடி எடுத்திருந்தோம், ஃபுல்லாக போயிடுச்சு. சரி ஓகே இன்னொன்று எடுப்போம் பார்த்தா அவங்க போடுற மாடலில் நான் எடுக்கிற இந்த டிசைன் மட்டும் தான் நல்லா தெரியுது, மற்ற இதுவும் எனக்கு பெட்டராக தெரியல. அதனால தான் சரி ஓகே லாஸ்ட் டைம் போட்ட மாதிரியே எடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ நான் எடுத்திருக்கேன்.
பாருங்களேன், இதெல்லாம் நம்ம போன தடவை எடுத்திருந்தோம், எனக்கு ஃபுல்லாக போயிடுச்சு. சரி ஓகே திரும்பவும் எடுப்போம்னு எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக இது எடுத்து எவ்வளோ நாள் அது 1.5 மாதம் ஆச்சுங்க. 1.5 மாதத்துக்கு அப்புறம் நான் போடுறேன். 1.5 மாதம் ஆச்சு இது கலெக்ஷன்ஸ் வந்து. அவ்வளோ நாள் அப்படியே போட்டு வச்சுட்டேன். ஏன்னா அடுத்தடுத்து கலெக்ஷன் ஜப்பான் பியூட்டி இந்த மாதிரி அது இதுன்னு வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒன்று தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதனால தான் வந்துட்டு சரி ஓகே பொறுமையாக பார்த்துக்குருவோம், கொஞ்சம் நாள் ஆகட்டும் அப்படின்னு போட்டு வச்சேன். அது பார்த்தீங்கன்னா மாதம் கணக்கில் போயிடுச்சு. இதுக்கு மேலே போனால் சரி வராது அப்படின்ட்டு தான் உங்களுக்காக நான் டக்குன்னு காட்டுறேன். இப்போவுமே கூட டைம் இல்லை தான், வேறு வேறு வேலைகள் இருக்குது. ஓகே, டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குல்ல? நல்லா டிசைன் எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்துட்டு கண்டிப்பாக கேட்க தான் செய்வீங்க, ஓப்பன் பண்ணி காமிச்சாதான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு. வழியே இல்லைங்க. பாருங்கள், இந்த சரி காட்டுறதுக்கே இப்போ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்னும் இவ்வளோ இருக்குது, இது எல்லாத்தையும் நான் காட்டணும். ஃபேண்டா கலரு நீங்கள் நார்மலாக இப்படி இந்த அப்படி காட்டுறேன்ல, இதை நீங்கள் எனக்கு நார்மலாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிட்டா போதும். நான் உங்களுக்கு இதில் கரெக்டாக உங்களுக்கு நான் அனுப்பி விட்ருவேன். நார்மலாக எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட், நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அது அப்படி உங்களுக்கு இது வேணும்னா இப்படி நான் வச்சுருக்கேன். நார்மலாக அப்படி காட்டும்போது ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் போதும். அதை நீங்கள் எந்த செகண்டில் எப்போ நீங்கள் எடுத்தாலும் அது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் எப்படியுமே அதை ஐடென்டிஃபை பண்ணிடுவேன். ஏன்னா வந்து என் கையிலே தான் இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். அப்படின்றப்போ நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து பார்ப்பேன். எது மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து வச்சிருவேன். ஒன்ஸ் அதை வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே இது இந்த கஸ்டமருக்கானது அப்படின்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்து வச்சிருவேன். அவ்வளோதான். உங்களுடைய நம்பரையும் மார்க் பண்ணி வச்சிருவேன். நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன அட்ரஸ் தரீங்களோ அதுக்கு பேக் பண்ணி உடனே போட்டு விட்ருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொரியர் வந்துட்டு வீட்டு வாசலுக்கு வந்துடுது. ஸோ அதனால் வந்துட்டு பெருசாக இப்போல்லாம் சிரமம் இல்லைங்க, எல்லாமே ஈஸியாகிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து அப்பப்போ வந்துட்டு கொரியர் நம்ம ஃபோன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஹைவேல போக வேண்டியவங்க நேராக நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்துட்டு நம்ம லக்கேஜ் எல்லாத்தையுமே ஏற்றி விட்ருவோம், அவ்வளோதான். வேறு எந்த வேலையும் இல்லை. ஆனால் ஆக்சுவலாக வந்துட்டு நான் பிரான்ச்லாம் ஓப்பன் பண்ண கிடையாது, ஓகேங்களா? பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ரேட்டை கம்மி பண்ணிடுவேன். பிரான்ச்லாம் ஓப்பன் பண்ணல, ஜஸ்ட் வந்துட்டு பில்லை மட்டும் வாங்கிடுவோம். வாங்கிட்டு நம்ம பிஓடி எல்லாமே போட்டுட்டு எல்லாமே எழுதிட்டு டேரெக்டாக போட்டுட்ருவோம். எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை நம்ம அப்படியே அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் போயிட்டு 24 கிலோமீட்டர் போய் நம்மளால் போட்டுட்டு போட்டு வர முடியலங்க. கிட்டத்தட்ட 3 வருஷமாக நான் போயிட்டு டெய்லி போயிட்டு பேக் பண்ணிவிட்டு 3 மணி அந்த ஒரு கரெக்டாக ஒரு 4:30 மணி இல்லை 5 மணி அந்த டைமில் நான் கிளம்பி போவேன். போயிட்டு வர்றதுக்கு 8:30 9 மணி ஆயிரும்.
ஸோ டெய்லி வந்துட்டு அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன் 3 வருஷமாக. இப்போ தான் வந்துட்டு நமக்கு வீட்டுக்கு வர்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். சரியான சிரமம் உண்மையிலே, அவ்வளோ சிரமப்பட்டிருக்கேன். மழை வெயிலெல்லாம் பார்க்கறது இல்லை, மழையில் நனைஞ்சிக்கிட்டே கூட சில நேரம் போவேன். 24 கிலோமீட்டர் நனைஞ்சிக்கிட்டே போவேன். இப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது. ஏதோ அல்லாவுடைய நாட்டம் நமக்கு. பாருங்க, நல்லா இருக்குல்ல? ஸோ இப்போவுமே கூட நான் இது மாதிரி நிறைய எடுத்துகிட்டு வர்றேன். பட் உங்களுடைய சப்போர்ட் வேணும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து லைக் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களால் இப்போ வந்துட்டு நீங்களே நல்லா வாட்ச் பண்ணுறீங்க, இப்போ நீங்களே லைக் பண்ணுறீங்க இந்த வீடியோவை அப்படின்னா எனக்கு நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ரீச் ஆகுது அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நானும் செல் பண்ணுவேன். செல் பண்ண செல் பண்ண வேறு வேறு கலெக்ஷன்ஸும் நிறைய எடுத்துகிட்டு வருவேன். அப்படி இருக்கும்போது கஸ்டமர்ஸ் எனக்கு அதிகமாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற மாதிரி கம்பி சாரியாக இருக்கட்டும், what ever என்ன சாரியாக இருந்தாலும் எனக்கு சீக்கிரம் செல் ஆகிரும். செல் ஆயிருச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு நீங்கள் நினச்ச கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். பட் நீங்கள் பார்க்குற நீங்களுமே கூட நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறது இல்லை. ஸோ அதனாலே வந்துட்டு என்னோட வீடியோவும் அதிகமாக நிறைய பேருக்கு போய் சேர்றதும் இல்லை. அதனாலே என்னுடைய செல்லுமே கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனாலே வந்துட்டு எப்படி சொல்கிறது, நிறைய கலெக்ஷன்ஸ் எடுக்க எனக்கு தயக்கமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போவுமே கூட என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3 லட்ச ரூபா சரக்கு அப்படி இருக்குது. இதெல்லாம் நான் வந்து ஒன் பை ஒன்னாக ரொட்டேஷன்லேயே கொண்டுட்டு வரணும். இந்த மாதிரியான இஷ்யூலாம் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் மெதுவாகவே நான் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, பார்க்குற நீங்கள் கொஞ்சம் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டாலே போதும், அது ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் ஆகும். அவங்க யாராவது விரும்பி அவங்களும் என்கிட்ட வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இன்னும் ரீச் ஆகும் என் வீடியோ. அது மூலியமாக எனக்கும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சேருவாங்க, நானும் நிறைய செல் பண்ணுவேன். ஸோ இது உங்களுடைய சப்போர்ட்டில் தான் இருக்குது. இந்த பிஸ்னஸே சொல்லப்போனால் வாடிக்கையாளர்களான உங்களுடைய கையில் தான் என்னுடைய இந்த பிஸ்னஸே ஃபுல்லாக இருக்குது. உண்மையாகவே அதுதான். பாருங்க, நல்லா இருக்குல்ல? நல்ல கலர், நிறைய சாரி இருக்கு, பொறுமையாக பாருங்க. கொஞ்சம் வேகமாக வேணா நான் உங்களுக்கு காட்டுறேன், ஏன்னா வந்து டைம் ரொம்ப போயிட்டே இருக்கு. இவ்வளோ நேரம் பார்ப்பீங்களான்னு தெரில.
பட் நான் உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்கிறேன். ஏன் வீடியோன்னு இல்லை, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா பொறுமை வந்து ரொம்ப அவசியம். இப்போ நீங்கள் இப்படி ஸ்க்ரோல் பண்ணுறீங்கல்ல, அதை ஸ்க்ரோல் பண்ணுற கேப்பில் நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸை யாராவது ஒருத்தர் போட்டிருக்கலாம். நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேற ஒருத்தர் அதை அதே பொறுமையோடு அவங்க பார்த்து அதை அவங்க பை பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் நல்லா போகிறதுக்கு அது ஒரு சான்ஸாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் கொஞ்சம் கோட்டை விட அது ஒரு காரணமாக இருக்கும். அதனால என்றைக்குமே எந்த வீடியோ பார்த்தாலும் சரி, பிஸ்னஸ் ரீதியாக பார்க்குறீங்கன்னா பொறுமையாக பாருங்கள். ஒன்று அந்த ஃபார்வர்ட் இருக்குல்ல, ஐ மீன் வந்து ஸ்பீடாக போகிறதுக்குன்னு உங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா, ப்ளே ஸ்பீடு, அதை இன்க்ரீஸ் பண்ண வேணாலும் பாருங்களே தவிர்த்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க எந்த ஒரு வீடியோவையும், யாருடைய வீடியோவையுமே. ஏன்னா உங்களுக்கு தேவையான தகவல், உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் அதில் இருக்கலாம். இதெல்லாம் ப்ளவுஸு, இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. கேட்லாக்கை காட்டலையோ, கேட்லாக் பாருங்கள். இன்னும் நிறைய இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நல்லா இருக்கு பாருங்களேன், தெரியுதா? சூப்பராக இருக்குது. நல்ல டிசைன் இது. இந்த பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. ஜாமெட்ரிக்கலாவும் இருக்குது, ஃப்ளவரும் இருக்குது. Nice one. இருங்க, மேலே உள்ளது ஃபஸ்ட்டு கால் பண்ணும், வியூ பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இதை பாருங்கள், கேட்லாக் எல்லாம் முகப்பு கேட்லாக்.
ப்ளவுஸ் இது ஆக்சுவலாக வந்துட்டு இந்த அமர்தீப் வந்து பொதுவாக நீங்கள் எல்லாரும் பொதுவாக வந்துட்டு முகப்பில் உள்ளதான் வந்து ஃப்ளோட் பண்ணி ஃப்ரண்டில் வைப்பாங்க பொதுவாக மற்ற மற்ற கம்பெனிலாம். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா சாரியோட அந்த எண்டு வருது பார்த்தீங்களா, ப்ளவுஸுக்கும் அந்த இடைப்பட்ட கடைசி அந்த மடிப்பு வருதுல்ல, அந்த இடத்துல தான் வந்து உங்கள் ஃப்ளோட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் வந்து முகப்பு டிசைன்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சாரி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் உண்டு. பாருங்களேன், இதெல்லாம் லாஸ்ட் இந்த பாருங்க, இது ப்ளவுஸு. இந்த ஃப்ளோட்டு கடைசி தான் இது. அதுதான் அந்த இப்போ நீங்கள் பார்க்குற அந்த டிசைன். ஸோ ஃப்ரெண்டை பார்க்கணும் அப்படின்னா உள்ளதான் பார்க்கணும். இதுதான் வந்து முகப்பு. அதனால் அமர்தீப்பை பொறுத்த வரைக்கும் வெறும் அந்த லுக்கை மட்டும், இந்த லுக்கை மட்டும் பார்த்து நான் எடை போட்டுறவே முடியாது. நீங்கள் அவசியம் அந்த கேட்லாக்கை பார்க்கணும். கேட்லாக் இந்த டிசைன் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக அதில் 4 கலர் வரும், தெரியுதா? ஆனால் என்கிட்ட 2 தான் இருக்குது. ஆயிட்டாங்க, இடையிலே பார்த்து எடுத்துட்டாங்க. ஆனால் நல்லா இருக்கும் இது. எங்கிட்டே வரும் இது? மடிப்பே இப்படிதான் இருக்கா? கேட்லாக் நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன். அதாவது குரூப்பில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். எவ்வளவு சார் இப்போ நம்ம என்ன அமௌண்ட்டுக்கு இந்த ரேட்டுக்கு எடுக்கிறோம், எத்தனை பீஸ் எடுக்கிறோம், அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், அப்போ முதல் எவ்வளோ வரும், அதில் எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கலாம் அப்படின்ற டீட்டெயிலாக வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். ஒன்ஸ் உங்களுக்கு அந்த மாதிரியான டீட்டெயில் அது என்னன்றது தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா, அதாவது எடுக்கிற இந்த சாரியோடைய எல்லா ஷிப்பிங் சார்ஜ் எல்லாமே போக ஒரு சாரி எவ்வளோ அமௌண்ட் ஆகுது அப்படின்றத கணக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது எப்படி நம்ம பெர்சன்டேஜ் போட்டு நம்ம வந்து செல் பண்ணலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்ஸ் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த வீடியோ ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக சொல்லியிருப்போம், அவ்வளோதான். நான் உங்களுக்கு அதை அப்படியே ஷேர் பண்ணுறேன். ஜஸ்ட் சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எவ்வளோ ப்ராஃபிட் வருது என்ன வருதுன்றதை நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கலாம். கணக்கு போட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேணா சொல்லுங்கள், அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது நீங்கள் மெசேஜ் பண்ணி கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். நல்லா இருக்குங்க இது.
இதெல்லாம் பாருங்க, இதில் 4 கலர் அப்படியே இருக்கு. சன்ஸ்காரும் கொஞ்சம் இருக்கு. அடுத்த வீடியோ வேணா நான் உங்களுக்கு போடுறேன். ஆனால் ஆல்ரெடி நான் காமிச்ச அதே கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு, புதுசாக எதுவும் வரல. கேட்லாக் கேட்லாக் பாருங்க, இந்த இருக்கு முகப்பு. முகப்பு நல்லா இருக்கும். ஆக்சுவலாக ரொம்ப மேலே காட்டுறேன்னு நினைக்கிறேன் வீடியோ. இந்த இடத்துல வைக்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நானும் எட்டி எட்டி காமிக்கிற மாதிரி இருக்குங்க. பாருங்க, ஒரு ஆள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்கும். நம்ம என்ன ஸ்டாண்டில் வச்சு தானே எடுக்கிறோம். இது பாருங்க, இது முகப்பு, இது ப்ளவுஸு. இதில் ஃபேன் ஓடலையா, ஏன்னா உங்களுக்கு அதிகமான நாய்ஸ் வரும், சவுண்ட் அதிகமாக வரும். அதனால் ஃபேனும் போடல. பயங்கரமாக அவிஞ்சு ஓடுது. இது முகப்பு நல்லா இருக்குல்ல? ஒன்றுமே இல்லை, இந்த சாரீ ஃபுல்லாக வந்து அது கோடு கோடாக வரும், நல்லாயிருக்கும். இது வந்து பான்ஸ் முகேஷ் சாரி அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து பான்ஸு. நிறைய பேர் தெரியும் பான்ஸ்னா என்ன, எல்லாம் ஒன்று தான், கிளாத்தெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. பாருங்க, இது எப்படி இருக்கட்டும். பாருங்க, கேட்லாக்லாம் கொஞ்சம் மடங்கி இருக்கு. இதில் அந்த அமர்தீப்ல இன்னொரு விஷயமும் இருக்கு. அதான் பார்த்தீங்கன்னா பாக்ஸோட எடுக்கலாம், பாக்ஸ் இல்லாமலும் எடுக்கலாம். பாக்ஸோடு எடுக்கிறீங்கன்னா 10 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். பாக்ஸ் இல்லாமல் எடுக்கிறீங்கன்னா 10 ரூபா கம்மியாக வரும். இந்த ஒரு ரீசனுக்காகவே வந்து நான் பாக்ஸ் எடுக்கிறது இல்லை. பாதி பீசஸ் வந்து பாக்ஸில் எடுப்பேன், பாதி வந்து பாக்ஸில் எடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து அதுவும் சார்ஜ் தான், உங்களுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா தான் வரும். அது எதுக்காக வேண்டி நம்ம 10 ரூபா வீணாகிக்க? இப்போ வந்து பார்சல் போடுறோம் அப்படின்னா பாக்ஸோட வச்சு போடவே முடியாது கண்டிப்பாக. அப்போ அது எப்படியுமே வந்துட்டு என்கிட்ட வீணாக தான் போகும், வேறு வழியே இல்லை. அதையும் நான் உங்ககிட்ட சேர்த்து தான் ஆகணும். அதனால் வந்துட்டு பெரும்பாலும் நான் பாக்ஸ் எடுக்கிறது இல்லை. இது நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு இடத்துல 10 ரூபா முன்ன பின்ன வருது, அதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்கு ஈஸியாக அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல?
கேட்லாக் கேட்லாக் கலர் பாருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு. இவ்வளோ தூரம் பார்த்ததே சந்தோஷம்தான். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரில. அப்படி பார்த்துருக்கேன் அப்படின்னு நீங்கள் தெரிவிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா சும்மா ஒரு கமெண்ட்ல நான் பார்த்தேன் ப்ரோ அப்படின்னு மட்டும் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். நம்ம வீடியோ இவ்வளோ நேரம் பார்க்குறாங்க. நான் பாருங்க, கலர் பாருங்க. ஆஹா, ப்ளவுஸ் நல்லா இருக்குல்ல, டிசைனும் நல்லா இருக்கு, ப்ளவுஸும் நல்லா தனியாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு பார்க்க. ஆனால் இது நிறைய பேர் கவனிக்கிறது இல்லைல்ல. இப்போ இந்த கேட்லாக்ல ப்ளவுஸ் கலர் என்ன எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை நம்ம பெரும்பாலும் கவனிக்க மாட்டோம். இப்படி ஓப்பன் பண்ணும்போது இதில் தெரிஞ்சாதான் அது நம்ம வந்து ஓகே ப்ளவுஸ் இப்படி இருக்கு போல அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இதே பாருங்க, தெரியுதா? சேம் தான், அதில் ஒரு அதே மாதிரி தான் டிசைன் ப்ளவுஸ். இது முகப்பு. சரி, இது யாருக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, ஏஜ்டானவங்கெல்லாம் வந்துட்டு நல்லா பஞ்சு மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. டிரான்ஸ்பரண்ட் துளி கூட இருக்கக்கூடாதுன்னு எதிர்பார்ப்பாங்க. பக்காவாக சூட் ஆகும். யங் பீப்புளாக இருக்கிறவங்க நிறைய பேர் வந்துட்டு இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதே தான் விரும்புறீங்க. அப்போது உங்களுக்குலாம் வந்துட்டு ரீகால் மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நல்லா இருக்கும். ஸோ அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். மைல்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக வேணும் அப்படின்னா ரீகால் நல்லா இருக்கும், அதாவது நல்ல குவாலிட்டியில். இல்லைப்பா அதே மாதிரியே வேணும், வேறு வேறு பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா பிராண்டு நிறைய நிறையவே இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, எக்கச்சக்கமாக இருக்குது பிராண்டு. அதில் நான் உங்களுக்கு பவானியில் 24 கேரட்னு ஒன்று போடுவேன். வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் வந்துட்டு ரீகால் அளவுக்குலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, அது தனியாக இருக்கும். அது கலராக இருக்கட்டும், அது வந்து கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும் பார்க்கும்போது. ஸோ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த 24 கேரட் இதெல்லாம். ஆனால் இதெல்லாம் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. எடுப்போம், கண்டிப்பாக ஒரு நாள் எடுப்போம்.
தெரியுதா? ப்ளவுஸ் தான் நல்லா தெரியுது எனக்கு. பாருங்க, இது முகப்பு. இந்த முகப்பை பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஒவ்வொரு சாரிக்குமே இப்படி தான் அழகாக இருக்கும் பார்க்க. அதான் சொல்கிறேன்ல, ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க ரொம்ப டைம் எடுக்கும். இல்லைன்னா வந்துட்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிச்சு ஈஸியாக நான் செல் பண்ணி போடலாம். ஆனால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஓடும் வீடியோ மட்டும். இவ்வளோதையும் காமிக்கிறாங்க தான். நிஜமாக நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால தான் வந்துட்டு நான் இந்த வீடியோ இதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஓகே, ஃபுல்லாகவே நான் காமிச்சிட்டேன். ஆக்சுவலாக வந்துட்டு எக்ஸ்ட்ரா பீசஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் கவர் பிரிக்காமலே இன்னும் கிடக்கு, பின்னாடி நிறைய கிடக்கு. எக்ஸ்ட்ரா பீசஸே இருக்குது. ஸோ வேணுன்றதை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, thank you friends. மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.